அபிராமி அந்தாதி பாடல் 26. சொல்வன்மையும் செல்வாக்கும் பெருகிட இந்த பாடலை நாம் பாராயணம் செய்ய வேண்டும். ஏத்தும் அடியவர் ஈரேழுலகினையும் படைத்தும் காத்தும் அழித்தும் திரிபவராம் கமழ் பூங்கடம்பு சாத்தும் குழல் அணங்கே மணம் நாறும் நின் தாள் இணைக்கு என் நாத்தங்கு புன்மொழி ஏறியவாறு நகையுடைத்தே. இதற்கு பொருள் என்னன்னாக்க, மணமிக்க கடம்ப மாலை அணிந்த அபிராமி தாயே, நின்னை போற்றி புகழ்பவர்கள் 14 உலகையும் படைத்தும் காத்தும் அழித்தும் அரிய தொழில் புரியும் மும்மூர்த்திகள் ஆவர். எனினும் நின் திருவடிகளில் என்னாவினின்று தோன்றிய வளமற்ற மொழி, அதாவது அபிராமி அந்தாதியாகிய இந்த பாமாலை ஏற்றம் பெற்று இருப்பதைக் காண எனக்கே நகையுண்டாகிறது அப்படின்னு அபிராமி பட்டர் தன்னை மிகவும் தாழ்த்தி கொண்டு சொல்லும் விதமாக அமைந்துள்ளது.